தாடகையின் கோர சூலப்படை முழுமதி போன்ற ராமனைக் குறிவைத்துப் பாய்ந்த தருணம்.
வணக்கம் அன்பர்களே. போன பாட்டுல அந்த அரக்கி தாடகை தன்னோட சிகப்பு நிற கையில வச்சிருந்த சூலத்தையும் கண்ணுல இருந்து வந்த கொடிய நெருப்பையும் சேர்த்து ராமன் மேல வீசுனான்னு கம்பர் அற்புதமா சொன்னார். இப்போ அந்த சூலம் எப்படி ராமனை நோக்கி பாய்ந்து வருதுங்கிறத நம் கம்பர் இன்னும் எவ்வளவு அழகா மெய்சிலிருக்க வைக்கிற மாதிரி சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா?
புதிய கூற்று அனையாள் புகைந்து ஏவிய கதிர்கொள் மூஇலைக் கால வெந்தீ முனி விதியை மேற்கொண்டு நின்றவன்மேல் உவாமதியின்மேல் வரும் கோள் என் வந்ததே.
அடையப்பா, அந்த கோரக் காட்சி கண் முன்னாடி வருதுங்க. புதிய கூற்று அணையாள் கம்பர் என்ன சொல்றார்னா, அந்த தாடகை சாதாரணமானவ இல்லையாம். இதுவரைக்கும் உலகத்துல இருந்த யமனுக்கு ஈடு கொடுக்கிற மாதிரி இல்ல இல்ல, அவனை விட பல மடங்கு பெரிய ஒரு புதிய யமன் மாதிரி வந்து நின்னாலாம். யமனோட வேலையே உயிரை எடுக்கிறது தானே. இவளோ ஒரு புதுசா வந்திருக்கிற யமன் போல கொடூரமா தன்னோட சூலத்தை ஏவி விட்டாளாம். புகைந்து ஏவிய சும்மா தூக்கி எரியலங்க. உள்ளுக்குள்ள கோபம் அனலா புகையா கொழுந்து விட்டு எரிய அந்த வெறித்தனமான கோபத்தோட சூலத்தை வீசினா அவ உடம்பே கோபத்தால புகைஞ்சு போய் அந்த சூலத்துக்கு உயிரையும் வேகத்தையும் கொடுத்த மாதிரி தூக்கி வீசினாளாம். கதிர்கொள் மூயிலை கால வெந்தீ. அது என்ன சும்மா சூலமா? கதிர்னா ஒளி, மின்னல் மாதிரி பளீர்னு ஒளி வீசுற மூன்று இலை மாதிரி. அப்படின்னா மூன்று முனைகளை கொண்ட காலவெந்தி அப்படின்னா சாதாரண நெருப்பு இல்ல, யமனை போல உயிர்களை பறிக்கக்கூடிய, காலத்தை முடிவு செய்யக்கூடிய கொடிய வெப்பமான ஒரு நெருப்பு பிழம்பு போல அந்த சூலம் பறந்து வருது. அப்படிப்பட்ட கோரமான சூலம் யாரை நோக்கி வருது? முனி விதியை மேற்கொண்டு நின்றவன் மேல். அடடா, ஒரு பக்கம் கோரமான சூலம், இன்னொரு பக்கம் யார் நிற்கிறார்? அந்த மகா புருஷனான ராமன். விஸ்வாமித்திர முனிவர், அப்பா ராமா, இவள் ஒரு பெண்ணு பார்க்காதே, இவள் கொடிய அரக்கி, இவளை அழிப்பதுதான் இந்த உலகத்துக்கு நல்லதுன்னு ஒரு கட்டளை இட்டாரே. அந்த முனிவரின் கட்டளையை தன்னோட தலைமேல ஏந்தி கொண்டு அசையாமல் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையோட நின்னிருந்தாரே அந்த ராமன். அவர் மேலதான் அந்த சூலம் பாய்ந்து வருது. உவாமதியின்மேல் வரும் கோள் என் வந்ததே. கம்பர் இங்க ஒரு அற்புதமான உவமை சொல்றாருங்க. உவாமதின்னா பௌர்ணமி நிலவு. முழுசா வட்டமா குளிர்ச்சியா பிரகாசமா இருக்குமே அந்த பௌர்ணமி நிலவு. அது மேல ராகு கேதுன்னு கிரகணம் பிடிக்குமே. அந்த கோள் எப்படி வேகமா வந்து அந்த நிலவையே மறைக்குமோ விழுங்குமோ, அதே மாதிரி அந்த முழுமதி போன்ற ராமன் மேல இந்த தாடகையோட சூலம் மின்னல் வேகத்துல பாய்ஞ்சு வந்துச்சாம்.
இந்த உவமையில என்ன ஆழம் பாருங்க. ராமன் எவ்வளவு ஒளிமயமானவர், எவ்வளவு அமைதியானவர், குளிர்ச்சியானவர். அப்படிப்பட்டவர் மேல ஒரு கிரகணம் மாதிரி பெரும் ஆபத்து வந்து சூழ்ந்துக்குச்சுங்கிறத கம்பர் எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. ராமனை நிலவாகவும் சூலத்தை கிரகணமாகவும் உருவகப்படுத்தி அடுத்த கணம் என்னாகுமோன்னு நம்ம மனசுல ஒரு பதைப்பதைப்பை ஏற்படுத்துறாரு நம்ம கம்பர். அடடா, யமன் போன்ற தாடகை வீசிய அந்த கோரமான சூலம் முழு நிலவு போன்ற ராமன் மீது கிரகணம் போல பாய்ந்து வந்த அந்த கணம், ராமன் என்ன செய்தார்? அந்த சூலத்தை எப்படி எதிர்கொண்டார்? அடுத்தடுத்த பாடல்கள்ல கம்பர் அதை பற்றி இன்னும் விரிவாக பேசுகிறார். கேட்டுக்கிட்டே இருங்க.